இப்போ வந்து தடியா துவக்காங்கிறது வந்து நிற்கிறார் இல்லையா அவரு? இப்போ உங்களுக்கு துவக்கு தான் வேணுமா? துப்பாக்கி தான் எடுத்துக்க போறீங்களா?
இல்ல, அது ஒரு ஒப்பீடுக்காக சொல்லியிருக்கலாம்.
சும்மா எப்போ பார்த்தாலும் வந்து இப்படி வரல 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 சுண்டு பேசுறதெல்லாம் நல்லா இருக்கும்.
வந்து ஹோல்சேல் டீலரே பேசாம இருக்காங்க, பிரான்ச் எல்லாம் என்ன சத்தம் போடுறீங்களான்னு கேக்குறாரு.
ம். ஆமா, நானும் தான் கேட்குறேன். ஹோல்சேல் டீலர் சும்மா இருக்காரு, நீ பிரான்ச்சே சத்தம் போடுறீங்க. உங்க ஹோல்சேல் டீலர் RSS BJP தானே? அந்த எச் ராஜாவே அமைதியாயிட்டார். இப்போ நீ என்ன பிரான்ச் வந்து சல்லி வேற என்ன ரொம்ப பயங்கரமா சலம்புரி என்ன? டீம் பார்ட்னர் யார் சொன்னது?
தமிழிசை சொன்னாங்க,
சீமான்ட்ட ஆதாரம் கேட்டால் நான் கொண்டு வந்து கொடுக்குறேன் ஆதாரத்துன்னு சொன்னது யாரு?
அண்ணாமலை சொன்னாரு,
விரைவில் எங்களும் சேருவான்னு யார் சொன்னது?
அர்ஜுன் சம்பத் சொன்னாரு.
அப்புறம் இருக்கிற ஓடியிலே கடைசி ஓடி அந்த ஓடி தான். சும்மா வெத்திர ஓடி வாய் உதாரு. எந்த வழக்குல அவர் மேல எத்தனை வழக்கு இருந்துச்சு? எந்த வழக்குல மன்னிப்பு கேட்டார் பெரியார் அப்படின்னு ஒன்று சொல்லுங்க. உடல்நிலை சரி காட்டி, எனக்கு கிட்னி சரியில்லைன்னு சொல்லி, எனக்கு குடல் இருக்க வந்துருச்சுன்னு சொல்லி, ஏதாவது சொல்லி மன்னிப்பு கேட்டுக்காரா? நீ இந்த பக்கம் இப்ப இன்னைக்கு பெரியார பேசுறாங்கல்ல, அவ்வளவு பேரும் கேட்டிருக்கு.
பெரியார் மீது மட்டும் ஒரு புனித பிம்பத்தை கட்டமைக்காதீங்க அப்படிங்கிறாங்க.
நீங்க பிரபாகரன் மேல கட்டமைக்கிற பிம்பம் என்ன பிம்பம்?
இல்ல, புனித பிம்பத்தை பெரியார் ஏத்துக்குவாரா?
ஐயோ, நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல.
இப்ப இதே கருத்துக்களை பெரியார் மேடைகளை seeman பேசியிருக்காரு.
ம்.
அவர் இன்னைக்கு பேசுறாரு இல்லையா, அதுக்கு பதில் வந்து அவர் ஏற்கனவே பேசுனதெல்லாம் எடுத்து பதில் இப்ப போடுறாங்க.
அவரே சொல்லியிருக்காரு, சக்கரை இப்ப பின்னோக்கி சுத்துது, சக்கரை முன்னோக்கி சுத்தணும், அதுக்கு மேல பின்னோக்கி சுத்துது.
இல்ல அதான் இப்ப ஈரோடு கிழக்கு தேர்தலில் போய் கேளுங்க, பெரியார பேசி ஓட்டு கேளுங்க.
கேளுங்க, நீங்க கேளுங்க. நான் சொல்றேன்
தாலி அடிமை சின்னம்னு பெரியார் சொன்னாரு, அதை சொல்லுங்க மக்கள் கிட்ட.
234 தொகுதி சந்திக்க போறீங்கல்ல, நீங்க பேசுங்க. 234 தொகுதியிலையும் பெரியாரை பத்தி ஏத்து பேசுங்க. தமிழ்நாட்டில் நீங்க பேசுங்க, உங்களுடைய தீம் பார்ட்னர்லாம் பேச சொல்லுங்க.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், திரைப்பட இயக்குனர் திரு karu palaniappan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபகால அரசியல் சூழல்ல பெரியார் குறித்தான விவாதங்கள் தொடங்கியிருக்கு. பொதுவா பாஜகவினர் பெரியார் குறித்தான விஷயங்களை சர்ச்சைக்குரிய வகையில பேசுவாங்க, அதற்கு எதிர்வினையை ஆற்றுறது அப்படின்ற வகையில இது போகும். சமீபமா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர் பெரியார் சொன்னதாக ஒரு அவதூறை சொல்கிறாரு. அதற்கு ஆதாரம் இருக்கு, நான் நீதிமன்றத்தில் அதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில பெரியாரிய கூட்டமைப்பை சேர்ந்தவர்கள் அவர் வீடு முற்றுகை இடுற போராட்டம்லாம் நடத்துறாங்க. அவர் படத்தை செருப்பால் அடிக்கிறது அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் தம்பிகள் அவங்க வீட்டில் பிரியாணி செஞ்சு ஒரு கொண்டாட்டமா இருக்கிறாங்க. இந்த சூழலை எப்படி பாக்குறீங்க? இந்த இஷ்யூவை, ஹோல் இஷ்யூ எப்படி பாக்குறீங்க?
பெரியார் தொடர்பாக seeman அவர்கள் பேசினது இருக்குல்ல, அது இது முதல் முறை இல்லை. அவர் எப்பொழுதுமே இதை போன்ற அவதூறுகளும் சர்ச்சைக்குரிய விஷயங்களையும் பேசுவதன் மூலமாக தன் மேல் ஒரு வெளிச்சத்தை விளைவிக்கிறது அவருடைய தொடர்ச்சியான செயல்பாடாக இருக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கட்சியாக தொடங்கிய காலம் முதல் இந்த மாதிரி அபத்தமான கருத்துக்களை அவரும் சொல்லிட்டே இருப்பார். அது ஒரு மனநோயின் ஆரம்ப அறிகுறி. என்னன்னா, ஏதாவது ஒரு வகையில் வெளிச்சம் விழுந்தால் போதும் நம்ம மேலே நினைக்கிறது. அப்புறம் அதை பற்றி கவலைப்படுறதும் இல்லை. அது பேசும் தொடர்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து அவர் அவராக தனியாக ஒன்று பேசியிருப்பார். பத்திரிகையாளர் சந்திப்பு பத்திரிகையாளர் சந்திப்பு நீங்க எல்லாரும் போடுறீங்களே, அதுல பத்திரிகையாளர் யாருமே பேசுறது இல்லை, அவர் மட்டும் பேசுவார். வந்து அவருக்கு தினசரி சாயந்தரம் கூட்டம் பேசணும், அல்ல பத்திரிகையாளர் சந்திப்புல போய் கூட்டம் பேசணும். அதுல யாராவது ஒருத்தர் கேட்டா, நீ என்ன எதிர்த்து பேசுற, நீ என்ன என்ன கேள்வி கேட்கிற, நீ எப்படி என்னை கேட்கலாம், வேற யாராவது போய் கேட்டுருவே அப்படி இப்படின்னு தொடர்ந்து ஆரம்பிப்பாரே ஒழிய அவர் கேட்கிற கேள்வி பதிலே சொல்ல மாட்டார். ஆனா அவர் பத்திரிகையாளர் பத்தி கேட்டிருப்பாரு, நீ செய்யணுமா இல்லையா, நீ சொல்லணுமா இல்லையா அப்படிம்பாரு. பத்திரிகையாளர் உங்களுக்கு ஆளு, பத்திரிகையாளர்கிட்ட கேள்வி கூடாது இல்லைங்க, அவர்கிட்டயே கேள்வி கேட்பாரு. செய்வீங்களா நீங்க, சொல்லுவீங்களா நீங்க, அப்ப மட்டும் அதை செஞ்சீங்க, இப்ப மட்டும் இதை செஞ்சீங்க அப்படி பத்திரிகையாளர் தான் கேட்பாரு. நீ பதில் சொல்லு அப்படிம்பாரு பத்திரிகையாளர். ஆனா அவங்க கேட்டா நீங்க சொல்லக்கூடாது, கேட்கக்கூடாது அப்படிம்பாரு. இது அவருடைய பிரச்சனை. இது மனநோயின் ஆரம்ப அறிகுறி. இது தொடர்ந்து வந்து வலுப்பெறும். அப்படி இப்பவும் ஒரு கருத்து ஒன்று சொல்றாரு, அது ஒரு அவதூறு. அதை சொல்லலைங்கும் பொழுது பெரியார் அப்படி ஒரு இடத்த சொல்லவே இல்லை, அப்படி ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு கோவை ராமகிருஷ்ணன் பண்ணது ரொம்ப சரி. நாளை காலைல 10 மணிக்கு வர்றேன் வீட்டுக்கு, எனக்கு காட்டுங்க. ஏன்னா நான் ஒரு பெரியாருடைய தீவிரமான ஆதரவாளராக இளம் வயதில் என் தோளில் கைபோட்டு அவர் நடந்து கொண்ட காலத்திலிருந்து எனக்கு பெரியாரை தெரியும், பெரியாரை தொடர்ந்து படிக்கிறேன், பெரியாரை தொடர்ந்து சிந்திக்கிறேன், பெரியாரின் வழியில் வாழ்கிறேன், வாழ்றேன்னா வர்றேன், எனக்கு காட்டுங்க அதுன்னு சொல்லி கேட்டால் கொடுக்கணும்ல. அது நீ 20 பேர் வராங்க அவங்க அப்படின்னு, 20 பேர் வந்தான்ல, கொடுக்கணும்ல நீங்கள். உடனே அன்னைக்கு என்ன சொன்னார் அவரு, இல்லை அதெல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, அது எல்லாத்தையும் வந்து நாட்டுடைமையாக்குங்க, நான் வச்சிருக்கேன் ஆனைமுத்தையாவுடைய 20 புத்தகத்தையும் வச்சிருக்கேன் தொகுத்தது, நாட்டுடைமையாக்குனா தான் வாங்குவேனா, நான் காசு கொடுத்து வாங்குவேன்ல, நீங்கள் என்ன எதுக்குமே காசு கொடுத்து வாங்க மாட்டீங்களா? அப்போ நீங்கள் நாட்டுடைமை ஆக்குற அதுக்கு என்ன சம்பந்தம், ஏன் சம்பந்தம் இல்லாத ஒன்று. அப்புறம் அதுக்கு அடுத்து வந்து நான் வந்து நீதிமன்றத்தில் வந்து ஒப்படைக்கிறேன், சரி நீதிமன்றத்தில் உங்களுக்கு கொடுங்க,
அதான் வழக்கு போட்டிருக்கீங்களா, நாங்க சந்திக்கிறேன்.
அதான் கொண்டு கொடுங்க கொண்டு கொடுங்க அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா? இது தொடர்ச்சியாக வேற வேற ஒன்று பேசிக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நாள் அது மறைஞ்சு. இன்னொன்று, பெரியார் என்பவர் மறைந்து 52 வருஷம் ஆச்சு. உங்களுக்கு இன்னும் பயம் இருக்குல்ல? இப்ப பெரியார் இறந்து 52 வருஷம் ஆச்சுல்ல, ஆள் இருக்காரா? ஏன் இவ்வளவு வலுவா நீங்க பேசுறீங்கன்னா அந்த கருத்து இருக்கு. இன்னமும் 52 வருஷத்துக்கு அப்புறம் நிலைக்கும்.
இல்ல, பெரியார் வந்து விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவரா?
இல்ல, விமர்சனத்துக்கு உட்பட்டவர். நல்லா பெரியார் விமர்சனம். பெரியாரே சொல்றாரு, நீங்க வந்து நான் வந்து என் வாழ்வில் ஏதேனும் குறை இருந்தால் அது அனுபவ குறைவால இருக்கலாம், அறிவு குறைவால இருக்கலாம், ஆனா ஒரு நாள் நாணய குறைவால இருக்காது அப்படின்னு சொல்றாரு தன்னை பத்தி சொல்லிக்கும் போது. ஏன் அந்த வேலை செய்ய வந்த நீ அப்படின்னு கேட்டா பெரியார் சொல்றாரு, ஆமா இந்த வேலை செய்யறதுக்கு எனக்கு எதுவுமே பத்தாது, ஒரு சமூக மாற்றம் ஒன்று விளையணும்னு நினைச்சு ஒரு போராடுறேன்ல, ஒரு வேலை செய்யறேன்ல, அதுக்கு என்னையோட தகுதியான வேற யாரும் வராததுனால நான் வந்தேன், வேற யாராவது தகுதியான வந்துட்டா நான் இறங்கிறேன், அந்த தலைமையை தயாராக்கங்கிறாரு. அம்பேத்கரை பற்றி இந்தியாவும் உலகம் உற்று கவனிப்பதற்கு முன்னாடி என்னுடைய பெருந்தலைவர் அவருன்னு அம்பேத்கரை தலைவராக ஒப்புக்கொண்டவர் பெரியாரு. பெரியார் சொன்னாரா நான் தான் சிந்தனாவாதி, என் பின்னாடி வாங்கன்னு சொன்னாரா? பின்னாளில் அம்பேத்கர் வந்து புத்தகத்தை தழுவ போகும்பொழுது பெரியார் அழைத்த பொழுது, இல்லை அம்பேத்கர் அது உங்களுக்கு சௌரியம், நீங்க போய் செய்யுங்க, எனக்கு உள்ள இருந்துட்டு தயார் பண்றதா நல்லது, நான் இங்க உள்ள இருந்துக்கிறேங்கிறாரு. சரியா? அதனால அவர் எப்பொழுதுமே தன்னை ஒரு இடத்துலயே ஏய் நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்றதே கிடையாது. அவர் தான் முத முதல்ல இந்த உலகத்துலங்க. எனக்கு பெரியாரோட எங்க ரொம்ப பிடிக்கும்.
ஒரே ஒரு ஆஸ்பெக்ட் தான் நான் ஈர்க்கப்பட்டது. அவர் ஒருத்தர் தான் நான் சொல்றேன் கேட்காதன்னார். மற்ற எல்லாரும் நான் சொல்றேன் கேளும்.
புத்தி இருக்கு சிந்தின்னு சொன்னாரு.
அவ்வளவு பேரும் அவரும் என்ன சொல்றாங்க, நான் சொல்றேன் நீ கேட்காத, நான் சொல்லணுங்கிறக்கா கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ வீட்டுக்கு போ, உனக்கு அறிவறித்து யோசி, அது சரி நான் யோசிச்சு நான் சொல்றதுக்கு வா வா, இல்லைன்னா யோசி.
சரி, அந்த பெரியாரை விமர்சிக்கிற நேரத்துல
விமர்சிக்கிறது இல்லை. இல்லை, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நீங்க ரொம்ப விளையாடுறது திருத்தி விமர்சிக்கிறது இல்லை. அவர் சொல்லாத ஒன்றை சொன்னதாக அவதூறு. அது புரியுதா உங்களுக்கு?
இல்ல, அந்த அவதூற நீதிமன்றத்தை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
திட்டமிட்ட செயல் அது. அது தாங்க என்ன ஏங்க நீங்க பொய் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க போய் ஒவ்வொரு இடத்துல. அதாவது ரொம்ப உள்ளங்கை நெல்லிக்கனியே அத்தனை பேருக்கு தமிழ்நாட்டில் தெரியுது இப்படி நடக்கலைன்னு, சரியா? அதுக்கு நான் வந்து நீதிமன்றத்தில் 100 பேர் கேஸ் போடணும், அதுக்கப்புறம் வருவீங்க, நீங்க அதுக்கு ஆதாரம் கொடுக்க, எங்க இருக்கு ஆதாரம்? ஆதாரம் இல்லை.
இல்ல, அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துருச்சு இல்ல, பெரியாரா பிரபாகரனா?
அதுதான். ஆமா, அதுக்கு என்ன சொல்றீங்க? பெரியாரா பிரபாகரன் கேட்டார் இல்லையா? எங்க ஒன்று நிப்பாட்டுறா பாருங்க. பெரியாரா பிரபாகரன் யாருமே சொல்லல. இது ரெண்டு விஷயம் நம்ம அதை பார்க்கணும். ஒண்ணு, முதல்ல தலைவர்களை ஒப்பிடுவது போல முட்டாள்தனம் எதுவும் கிடையாது. தலைவர்களை ஒப்பிடுவீங்களா? தத்துவங்களை ஒப்பிடுவீங்களா? மார்க்ஸுக்கு சிறந்தவரா புத்தர் சிறந்தவரா ஒப்பிடுவீங்களா? புத்தர் சிறந்தவரா வள்ளுவர் வள்ளலார் சிறந்தவரா ஒப்பிடுவீங்களா? இல்லையா? வள்ளலார் அவரின் பாதையில அவர் சொன்ன ஒரு தத்துவத்துல மிக உயர்வு. பசியை வந்து நோயின்னு சொன்னவர் வள்ளலார் தான். பசிப்பினி தீர்ப்பதுதான் நோக்கம்னு சொன்னவர். கரெக்டா? நீங்க உடனே வந்து அவரை வரைக்கும் கொண்டு சேர்ப்பீங்களா? இப்படி எப்போ பார்த்தாலும் அவரோட இவர் பெரியவரா, இவரோட வஉசியை விட வந்து காந்தி பெரியவரா, காந்தியை விட வந்து நேரு பெரியவரா, நேருவை விட வந்து இவர் பெரியவரா, இப்படி ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா முடிவே கிடையாது. மனிதர்கள் மனிதர் ஒருத்தர் ஒருத்தர் ஒப்பிடுவதே அனாவசியம்.
இல்ல, எல்லாருக்கும் சமூகத்துல சீர்திருத்தம் செய்ததற்கு எல்லாருக்கும் பங்கு இருக்கு.
அதுதான். அதை போல அதை
பெரியார் மீது மட்டும் ஒரு புனித பிம்பத்தை கட்டமைக்காதீங்க அப்படிங்கிறாங்க.
நீங்க பிரபாகரன் மேல கட்டமைக்கிற பிம்பம் என்ன பிம்பம்?
இல்ல, புனித பிம்பத்தை பெரியார் ஏத்துக்குவாரா?
ஐயோ, நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, பெரியாருக்கு ஏன் புனிதம் கட்டமைக்கிறீங்க? பிரபாகரன் மேல் நீங்க கட்டமைக்கிற பிம்பம் என்ன பிம்பம்? பிரபாகரன் தமிழர்களின் தலைவர் நான் ஒப்புக்கொள்றேன் குறைகளோட.
அவங்க தலைவர்னு சொல்றாங்க, தலைவர்னு கொண்டாடுறாங்க.
பெரியார் நான் ஒப்புக்கொள்றேன் குறைகளோட. எப்படி பெரியார் திருக்குறளை சொன்னாரோ, திருக்குறள் இருக்க எல்லாவற்றையும் நம்ம ஒப்புக்கொள்ள வேண்டியது இல்லை. ஆனா பெரும்பான்மையா பார்த்தா இன்னைக்கு தமிழர்கள் பற்றி கொள்ள வேண்டிய நூல் திருக்குறள் தாங்கிறாரு. அதை போல பெரியாரோட குறைகள் இருக்கா? இருந்திருக்கலாம். பெரியாரை போல பயங்கர தடித்தனமா ஒரு விஷயத்த சொல்ற ஆள் கிடையாது. எதை பத்தி கவலைப்பட்டதில்லை அவர். ஆனா அதை நிறுவவர். ஏன் நான் சொன்னேன் பாரு, எதன் காரணமா பாரு. இன்னும் நீங்க பெரியாரை புரிந்து கொள்வதற்கு நடுவுல 2 வரி எடுத்தீங்கன்னா பயந்துருவீங்க, இப்படிலாம் ஒரு மனுஷன் பேசுவான் அப்படின்னு. எந்த காலகட்டத்தில் எந்த சூழலில் பேசினாருங்கிறத முழுமையா படிச்சீங்கன்னா தான் புரியும் அந்த 2 வரி ஏன்னு. நீங்க வெறும் 2 வரி படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்குமே வந்து கற்பு பற்றியும் பெண்களின் சமூக பற்றி அவர் பேசின பேச்ச நடுவுல உருவுனீங்கன்னா பயமா இருக்கும், பொது புத்தியில அச்சமா இருக்கும். ஆனா நீங்க மொத்தமும் படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, பெண் ஏன் அடிமையான மொத்தத்தையும் படிச்சீங்கன்னா தான் ஓ இந்த கான்டெக்ட்ல இதை சொன்னாரா அப்படிங்கிறது இருக்கும். நீங்க மறுபடியும் மறுபடியும் என்ன செய்ய வர்ற முயற்சி பண்ணாங்க தெரியுமா அவங்க? பெரியார் என்பவர் இந்த சமூகத்துல சமூக நீதிக்காகவும் பெண் விடுதலைக்காகவும் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தவர். இது ரெண்டும் வேணாம்னு நினைக்கிறவங்க பூரா பெரியார் எடுத்து பேசுவான்.
கர்ப்பப்பையை வெட்டி எறிங்கன்னு சொன்னாரு பெரியாரு.
ஏன் சொன்னாரு? அதான் சொல்றேன், மேல என்ன கீழே என்ன?
பெரியாரியத்தை பின்பற்றுகிற பெண்கள் எல்லாம் வெட்டிட்டாங்களா? ஏன் குழந்தை பெத்துக்கலையா?
பெரியார் பேசிய காலத்தில் பெண்கள் எத்தனை புள்ள பெத்தாங்க?
ஒரு 10, 12 பெத்துக்கிட்டு இருப்பாங்க.
12 பிள்ளை பெற்றோன்னு கர்ப்பப்பை என்ன ஆகும்? என்ன ஆகும்? இறங்கிரும். அதுக்கு பேர் அடி இறங்குதல்னு பேர். இறங்குனா என்ன ஆகும்னா பெண்ணுக்கு சிறுநீரை அடக்கி வைக்க முடியாது. ஒரு தும்மல் தும்முனா சிறுநீர் வெளியேறிடும். அதுக்கு மருத்துவர்கள் போராடினாங்க. இந்த கர்ப்பப்பை ஒரு தொந்தரவு, அதனால அதை வெட்டி எடுத்துருங்கன்னாரு. புள்ளையே பெற்றுக்காத எல்லாரும் 18 வயசுல போய் கர்ப்பப்பை வெட்டி எடுத்துலாம் சொன்னாரு. யாரா மருத்துவர்கிட்ட போய் படிச்சாள்கிட்ட போய் கேளுங்க. அதை நடுவில் உருவுனீங்கன்னா இதான் அர்த்தம் வரும். நடுவில் உருவுனா இதான் அர்த்தம் வரும். இன்னைக்கு டிங்க்னு ஒன்று 2026 டிங்க்னு ஒரு சமூகம் இருக்குல்ல, டபுள் இன்கம் நோ கிட்ஸ்னு என்ன பேசுது இந்த சமூகம்? அந்த இளைஞர்கள் என்ன பேசுறாங்க? புள்ள பெற்றுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஒரு சாரார் அது அவசியம் இல்லைன்னு ஒரு சொல்ற ஒரு புது சாரார் உருவாயிட்டான். அதை போல ஒரு சாராருக்கு ஒரு கருத்தை ஒருத்தர் 100 வருஷம் முன்னாடி ஒருத்தர் சொல்றாரு. சரியா? நீங்க நான் சமீபத்தில் பேசும்போது சொன்னேன், மலேசியாவிலிருந்து சிங்கப்பூர் தனித்து விடப்பட்டது. தனித்து விடப்பட்ட பொழுது அதனுடைய தலைவராக இருந்த லீ குவான் யூவை இன்னைக்கு வரையும் தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பிக்கிற எல்லாரும் இங்கே இருக்கிற தலைவர்களை யாரும் வந்து வியக்கிற தலைவர் சொல்ல மாட்டாங்க. லீ குவான் யூவை போல, லீ குவான் யூவை போல அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. சரியா? ஏன்னா அவர் தான் அங்கே இருக்கார், காம்படிட்டர் கிடையாது அவர் அப்படிங்களா அவரை சொல்லுவாங்க. அவர் மலேசியாவிலிருந்து பிரிந்த பிறகு செய்த முதல் வேலை என்ன தெரியுமா? இந்த நாடை கட்டமைக்க வேண்டிய வேலை இருக்கும் பொழுது பெண்கள் எல்லாரும் முதல்ல அடுப்படியை பூட்டுங்கன்னாரு. அடுப்படியில் சமைக்காத. ஒரு நாடு உருவாவதற்கு ஆணும் பெண்ணும் இருவரின் உழைப்பும் வேணும். ஆண் மட்டும் உழைச்சான்னா நான் நினைக்கிற வேகத்துக்கு இந்த சிங்கப்பூர் முன்னேற்ற முடியாது. ஸோ பெண்ணும் உழைக்க வரணும். உழைக்க வரணும்னா கம்யூனிட்டி கிச்சன் ஏற்படுத்தினார். பொதுவில் சமையல், எல்லா வேலை பாருங்க, அங்கே சாப்பிடுங்க, மிக குறைந்த விலையில் சமையல். இதை பெரியார் 100 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். வீட்டில் சமைக்காதீங்க, 4 வீதிக்கு ஒரு சமையல் கூட ஏற்படுத்துங்க, அங்கே சமைங்க, ஒருத்தர் சமைக்கட்டும், மற்ற பெண்கள் எல்லாமே அங்கே சாப்பிடுங்க, அடுப்படியிலே வந்து சாகுறீங்களேன்னாரு. இதை லீ குவான் you சொன்னால் உங்களுக்கு ஓவியமாக இருக்கு. அதை லீ குவான் you சொன்னதுக்கு 50 வருஷம் முன்னாடி பெரியார் சொன்னால் உங்களுக்கு வந்து அது பிற்போக்குத்தனமா இருக்குமா?
இல்ல, பெரியாரோட பங்களிப்பை அவங்க மறுக்கல.
ஐயோ, நாங்களும் மறுக்கல.
ஆனா
இப்ப நீங்க அவதூறு பேசாதீங்க. முதல்ல அவர் தான் பண்ணாரா, அவர் தான் பண்ணாரா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அவர் பண்ணாரா இல்லையா, அவர் பண்ணாரா இல்லையா, அதை சொல்லுங்க. நான்
இல்ல, இப்ப திமுகவுக்கும் திகாவுக்கும் சண்டை வரலையா? அப்ப ரெண்டு பேரும் திட்டிக்கலையா?
நல்லா
பெரியாரை விமர்சிக்கிறதுனாலேயே பாஜகவோட அசைன்மெண்ட் இது அப்படின்னு எப்படி சொல்றாங்க?
அதாவது இது வந்து சமூக நீதியினுடைய சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு. சரியா? இன்னொரு நூற்றாண்டு யாருடைய நூற்றாண்டு? RSS உடைய நூற்றாண்டு. இங்க அவர்களுடைய சிக்கல் RSSக்கு என்ன அப்படின்னா, இன்னமும் ஒரு மாநிலம் சுயமரியாதையை பற்றி கொண்டிருக்கிறது, இன்னமும் சமூக நீதியை பேசுகிறது, எல்லா பயிலும் சாமி கும்பிடுறான், ஆனா நமக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறானே, இவனை எந்த இடத்துல கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்னா, எப்படி பெரியார் கீழிருந்து ஒன்னொன்னா உடச்சு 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 மேலே ஏறினாரோ அப்படி அவன் மேலேருந்து உடைக்க முயற்சி பண்றான். அவன் என்ன நம்புறான்னா, இங்க பெரியார் தான் இவர்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து விட்டு போனார். ஸோ அந்த வந்து அசைச்சோம்னா இது நடந்து சார், அதை அசைக்கவே முடியாது. நான் சொல்றேன் கேளுங்க, இங்கே வந்து இருக்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், பெரியாரை நீங்க திட்டுறது இல்லை, பெரியார் தமிழர்களை திட்டாத திட்டு இல்லை.
நீங்க வந்து மேடை ஏறி எங்க கூட்டம் போட்டாலும் அந்த கூட்டத்துல போய் கூட்டம் ஏற்பாடு பண்ணவன பெரியார் போல திட்டிய ஒரு தலைவர் கிடையவே கிடையாது. யாரும் திட்டுவாங்களா? நம்ம கூட்டத்துக்கு என்ன செய்வோம்? அந்த கூட்டத்துக்கு தோதா ஏதாவது ஒன்று பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துடுவோம். நமக்கு மாற்று கருத்து இருந்தா கூட அந்த கூட்டத்துல சொல்ல மாட்டோம். எனக்கு நிறைய மாற்று கருத்து இருக்குங்க, ஆனா இன்னைக்கு அவசியம் இல்லைங்க, அதெல்லாம் நம்ம எல்லாம் ஒண்ணு கூட்டிருக்கோங்க அப்படின்னு தான் பேசிட்டு வெளியே வருவோமே ஒழிய அங்க போய் சொல்ல மாட்டோம். நீங்க வந்து இஸ்லாமிய கூட்டத்தில் போய் இஸ்லாத்தை பத்தி அவருக்கு இருந்த மாற்று கருத்தை பேசின பெரியார் தான். பீடி சிகரெட் வியாபாரிகள் சங்கத்துல போய் அதை பத்தி அவருக்கு இருந்த மாற்று கருத்தை பேசினவர் தான். சொல்ல வரேன்னா, இந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் அங்க போனாலும் அவருக்கு என்ன கருத்து இருந்துச்சோ அதான் பேசுவார். இங்க கீழே வியாபாரிகள் சங்கத்துக்கு போனாலும் அவருக்கு என்ன கருத்து இருந்துச்சோ அதான் பேசுவார். அவரு அதை போல எந்த கூட்டம் மட்டும் நீ கடைசி கூட்டம் வரையும் பாருங்க, என்னைக்காவது கூட்டம் கேட்க வந்தவனா திட்டாம பெரியார் பேசி முடிச்சிருக்காரா? எந்த தலைவர் இருக்காங்களா? ஏன் தமிழர்கள் ஒப்புக்கொண்டே இருந்தாங்க அதை? என்னங்க ஒருத்தர் பேண்ட உட்காந்து திட்டிகிட்டே இருப்பார், ஒருத்தர் கேட்கிற சிரிச்சுக்கிட்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு நல்லா தெரியும் இவர் திட்டுவது நாம் நலம் பெறுவதற்காக நமக்கு தெரியும்.
இல்ல இப்ப நீங்க
அதனால தானேங்க, அதுதான் கொஞ்சம், அதனாலதான் அவன் அவரை தந்தை பெரியார்னா. உலகத்துல எவனா திட்டுவானா தந்தைமானா? ஏன் திட்டுறான்? தந்தை நீ நல்லா இருக்கணும்னு திட்டுறான்.
இப்ப இதே கருத்துக்களை பெரியார் மேடைகளை seeman பேசியிருக்காரு.
ம்,
அவரு இன்னைக்கு பேசுறாரு இல்லையா, அதுக்கு பதில் வந்து அவர் ஏற்கனவே பேசுனதெல்லாம் எடுத்து பதில் இப்ப போடுறாங்க.
அவரே சொல்லிட்டாரு, சக்கரை இப்ப பின்னோக்கி சுத்துது, சக்கரை முன்னோக்கி சுத்தணும், அதுக்கு பதிலா பின்னோக்கி சுத்துது.
அந்த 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 மாற்றத்தை தான் இப்ப புரிஞ்சுக்க முடியல.
அது மாற்றுறதுக்கு காரணம் ரஜினிகாந்தோட எங்களுக்கு சந்திப்பு.
ஒரே சந்திப்பு தானா?
ஆமா,
ரஜினியை சந்திச்சுட்டு வந்த பிறகும் கூட பெரியார் வழிகாட்டின்னு தான் பேட்டிகள்லாம் பேசுறாரு. அதுக்கப்புறமா தான் ஒரு ஒரு மாற்றம் நடக்குது.
அதுதாங்க சொல்றேன். நீங்க தொடர்ச்சி அவங்க வந்து ஆன்மீக அரசியல் பேசுற ஆளுங்க பூரா எல்லாரும் ஒண்ணு கூடினாங்கன்னா இதான் நடக்கும். சரியா? சங்கி சக நண்பன் ஆயிடுவான் உங்களுக்கு. நீங்க ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, பெரியார் தொடர்ந்து பேசுங்க. நான் சொல்றேன், நம்ம வந்து இவ்வளவு தூரம் வந்து seeman போன்றவர்களுக்கு மூச்சை கொடுக்க வேண்டியதில்லை. நீங்க தொடர்ந்து மாதிரி பேசுங்க. பேச பேச வந்து பெரியார் மீண்டும் மீண்டும் ரிவைவ் ஆவார். நிறைய பேர் அறிந்து கொள்ள முயற்சி பண்ணுவான். அது என்னன்னு முழுமையா படிப்பான். அந்த ஒத்த ஒத்த வரியை விட்டுருவான்ல, முதல்ல ஒரு வரியாக்கி விட்டுருவான்ல சார்.
இல்ல அதான் இப்ப ஈரோடு கிழக்கு தேர்தலில் போய் கேளுங்க, பெரியார பேசி ஓட்டு கேளுங்க.
கேளுங்க, நீங்க கேளுங்க. நான் சொல்றேன்
தாலி அடிமை சின்னம்னு பெரியார் சொன்னாரு, அதை சொல்லுங்க மக்கள் கிட்ட.
234 தொகுதி சந்திக்க போறீங்கல்ல, நீங்க பேசுங்க. 234 தொகுதியிலையும் பெரியாரை பத்தி எதிர்த்து பேசுங்க. தமிழ்நாட்டில் நீங்க பேசுங்க. உங்களுடைய தீம் பார்ட்னர்லாம் பேச சொல்லுங்க. நீங்க அதே அப்படியே சொல்ல இடத்துக்கு வந்து விட்டுட்டோம். பெரியார பிரபாகரன் பத்தி ஒவ்வொருத்தரும் ஒப்பிட்டு கொண்டே இருக்கிறார்கள்னு. இப்போ வந்து தடியா துவக்காங்கிற இடத்துல வந்து நிற்கிறார் இல்லையா அவரு. இப்போ உங்களுக்கு துவக்கு தான் வேணுமா? துப்பாக்கி தான் எடுத்துக்க போறீங்களா? எல்லாம் வன்முறையின் வழியாக தமிழ் தேசியத்தை பெற போறீங்களா? தனித்தமிழ்நாடு கேட்க போறீங்களா? கேட்பீங்களா? தமிழ் தேசியம் தனித்தமிழ்நாடு கேட்கணும் இல்லைங்க, கேட்பீங்களா? புள்ளைய வந்து எதால் அடிச்சா புள்ள திருந்தும்? தடியால் அடிச்சா புள்ள திருந்தும். துப்பாக்கியால் சுட்டா என்ன ஆகும் புள்ள?
செத்து போயிடும்.
இப்போ தடியா துவக்காங்கிற கேள்வியோடு நீங்கள் வர்றீங்க இல்லையா? என்ன செய்யலாம்? நீங்கள் பிள்ளை எல்லாம் துப்பாக்கி தூக்க போறீங்களா அவ்வளோ பேரும்? அதை சொல்ல சொல்லுங்க. ஆளுக்கு ஒரு துப்பாக்கி சொல்லுவீங்களா?
இல்ல அது ஒரு ஒப்பீட்டுக்காக சொல்லியிருக்கலாம்.
சும்மா எப்போ பார்த்தாலும் வந்து இப்படி விரல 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 சுண்டு பேசுறதெல்லாம் நல்லா இருக்கும். அதையெல்லாம் செய்யணும்ல. ஏன் செய்வீங்க? நீங்கள் வந்து கோவை ராமகிருஷ்ணன் வந்தார் பாருங்க முதல் நாள், ஆதாரத்தை கொடுங்கன்னு.
ஆமா.
அன்னைக்கு வந்து கோவை ராமகிருஷ்ணன் பேரே சொல்ல நீங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் யாருக்கும் கோவை ராமகிருஷ்ணன் தெரியுதோ தெரியலையோ, சீமானுக்கு தெரியும் கோவை ராமகிருஷ்ணன் யாருன்னு. அவர் இந்திய ராணுவ வண்டியை குறுக்கு போய் நிப்பாட்டினார் கோயம்புத்தூர்ல. அவர் யாருன்னு தெரியும் இல்லையா? அவர்கள் நேற்று நடத்திய முற்றுகை போராட்டம் என்பது அனாவசியம் நான் நினைக்கிறேன். அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் வீட்டுக்கு போய் இருந்து மொத்த பேர் சேர்ந்து நின்னு கலடா பண்ணி என்ன போறோம் நம்ம? அன்னைக்கு ராமகிருஷ்ணன் பண்ணது சரி, இப்போ அது ஆதாரம் வச்சிருக்கேன்னு சொன்னீங்க, கொடுங்கப்பா அப்படின்னு போய் கேட்க போறது. அதன் பிறகு வழக்கு போட்டது சரி. இது முற்றுகை போராட்டம் போய் பண்றது ஒன்றும் அவசியம் இல்லை, அது தேவையில்லாதது தானே.
இல்ல அதான் சொல்றாரு வந்து ஹோல்சேல் டீலரே பேசாம இருக்காங்க, பிரான்ச் எல்லாம் என்ன சத்தம் போடுறீங்களான்னு கேக்குறாரு.
ம் ஆமா, நானும் தான் கேட்குறேன். ஹோல்சேல் டீலர் சும்மா இருக்காரு, நீ பிரான்ச்சே சத்தம் போடுறீங்க. உங்க ஹோல்சேல் டீலர் RSS BJP தானே. அந்த எச் ராஜாவே அமைதியாயிட்டார். இப்போ நீங்க என்ன பிரான்ச் வந்து சல்லி வேற என்ன ரொம்ப பயங்கரமா சலம்புரி என்ன?
இல்ல இப்ப ஹெச் ராஜா, அண்ணாமலை, தமிழிசை இவங்கெல்லாம் ஆதரிக்கிறாங்கன்ற காரணத்தினாலேயே அதுக்கு நான் வந்து எப்படி பாஜக ஆதரவாளர்னு சொல்ல முடியும்?
ஆனா அர்ஜுன் சம்பத் ஆதரிக்கிறாருங்க. இருக்கிற ஓடியிலே கடைசி ஓடி அந்த ஓடி தான், சும்மா வெத்திர ஓடி வாய் உதாரு. அவர் ஆதரிக்கிறார், விரைவில் எங்களிடம் வந்து சேருவார் சீமான் அப்படின்னு. நாங்களா சொன்னோம்? தீம் பார்ட்னர் யார் சொன்னது?
தமிழிசை சொன்னாங்க,
சீமான்ட்ட ஆதாரம் கேட்டால் நான் கொண்டு வந்து கொடுக்குறேன் ஆதாரத்தைன்னு சொன்னது யாரு?
அண்ணாமலை சொன்னாரு,
விரைவில் எங்களும் சேருவார்னு யார் சொன்னது?
அர்ஜுன் சம்பத் சொன்னாரு.
அப்புறம் நீங்க எங்களை சொன்னாருங்கிறீங்க, அவங்க சொல்றாங்க.
அதுக்கு அவரு பொறுப்பேற்க முடியுமா?
யாரு?
சீமான் பொறுப்பேற்க முடியுமா?
சங்கி என்றால் சக நண்பன் சொன்னது யாரு?
சீமான் தான்.
அப்புறம் என்னங்க எல்லாரும் ஒரே இடத்துல இருந்து ஒரே கோரஸை பாடுறாங்க, நீங்க சொல்றீங்க இல்ல இல்ல ஐயோ அது கோரஸ் இல்ல தனித்தனி இசைங்கிறீங்க.
இப்ப நாம் தமிழர் வந்து ஈவேரான்னு சொல்றாங்கல்ல, அது எப்படி பாக்குறீங்க?
நல்லா சொல்லட்டும், ஒன்னும் அவசியம் சார்.
அவர் பேரு ஈவேரா தானேங்க.
ஆமா, நான் தான் சொல்லிட்டு தான் சொல்றேனே. ஈவேரா இருந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. நீங்க இன்னைக்கு 152 வயசுல அவர் இருந்திருந்தாருன்னா பக்கத்துல வச்சுக்கிட்டு என்ன ஈவேரா எப்படி இருக்கீன்னு கேட்டா நல்லா இருக்கேங்க அப்படின்னு தான் சொல்லுவார் அவர். அவர் ஒரு நாளும் தன்னை அவர்கள் பேர் சொல்லி கேட்டது, அவர் அவமானமா பேசினவனுக்கே அவர் வருத்தப்பட்டது இல்லைங்க. அவர் சொல்லுவார், நான் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டேன், இந்த மான அவமானம்லாம் பார்த்தா நடக்காது, அப்படித்தான் பேசுவான், பேசிட்டு போறான். அவர் என்னைக்காவது என் மேல சார் என்ன தப்பா பேசான்னு பெரியார் நீங்க வழக்கு போட்டிருக்காருங்க. பெரியார பேசாத பேச்சாங்க. அது எந்த வழக்குலயாவது போய் மன்னிப்பு கேட்டிருக்காரா? எந்த வழக்குல அவர் மேல எத்தனை வழக்கு இருந்துச்சு? எந்த வழக்குல மன்னிப்பு கேட்டார் பெரியார் அப்படின்னு ஒண்ணு சொல்லுங்க. உடல்நிலை சரி காட்டி, எனக்கு கிட்னி சரியில்லைன்னு சொல்லி, எனக்கு குடல் இறக்கம் வந்துருச்சுன்னு சொல்லி, ஏதாவது சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்காரா? நீ இந்த பக்கம் இப்ப இன்னைக்கு பெரியார பேசுறாங்கல்ல, அவ்வளவு பேரும் கேட்டிருக்கான், அவ்வளவு பேரும் கேட்டிருக்கான். ஏதோ காரணத்துல என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு வயசாயிருச்சு, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு சுகர் இருக்கு, எனக்கு கிட்னி வேலை செய்யலை, ஐயா என்னை மன்னிச்சிருங்கன்னு அவ்வளவு பேரும் கேட்டிருக்கான். பெரியார் ஒருத்தர் எந்தாவது ஒரு வழக்கு காட்டுங்க நீங்க. எல்லா இடத்துலையும் போய் ஆமா நான் சொன்னேன் பாரு, பெரியார் பிள்ளையார் சிலையை உடைச்சிட்டாருன்னு வழக்கு, சரியா? நோக்கம் பிள்ளையாரை சிறுமைப்படுத்துவது அல்ல, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது. அதனால நீதிபதி என்ன நினைக்கிறாரு, ஏதாவது ஒரு இடத்துல தெரியாம பண்ணிட்டே சொல்லிட்டா விட்டுறலாம் அவரை, ஆனா அதை அவர் சொல்லணும் அப்படிங்கிறக்காக மடக்கி மடக்கி கேள்வி கேட்கிறாரு. பெரியாரை விடுவிப்பதான் நோக்கம் நீதிபதிக்கு. கேட்கிறாரு. பெரியாரோட நிப்பாட்டி நீதிமன்றத்தை சொல்றாரு, ஐயா நீங்க ஏதோ மடக்கி மடக்கி பேசுறீங்க, நான் படிக்காதவன், எனக்கு அதெல்லாம் புரியாது, என்னை நேரடியாக பிள்ளையார் சிலையை உடச்சியான்னு கேளுங்க அப்படிங்கிறார். பிள்ளையார் சிலையை உடைச்சிங்களா? ஆமா உடைச்சேன் அப்படின்னாரு. அவ்வளோதான், வழக்கு முடிஞ்சிருச்சு. நீ என்னை உன்னழுப்புங்க ஜெயிலுக்கு, நான் உடைச்சிட்டேன், இங்கே வந்து அதுக்கப்புறம் கை தவறி விழுந்துருச்சு, அது பண்ணிருச்சு இது பண்ணின்னு சொல்லி நான் வெளியேற விரும்பலை, நீங்கள் நேரடியாக கேளுங்கன்னு சொல்லி போனவர். அப்படி ஒரு பொழுதும் தான் எடுத்த, தான் சொன்ன சொல்லிலிருந்து எடுத்த முடிவுலேருந்து பின்வாங்காத ஒருத்தர். அதுக்கெல்லாம் மேலா ஒண்ணுங்க, நீங்கள் கடைசி 10 வருஷம் அவ்வளவு உடல்நலம் குன்றிய பிறகு 82 வயசுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சக்கரை நாற்காலிக்கு வர்றாரு. வந்து கடைசி 5 வருஷம் கையில் மூத்திரவாளியோட இருக்கார். அதோட தொடர்ச்சியாக மேடை ஏறி ஒருத்தர் இந்த நாட்டில் பேசிட்டு இருந்தது, ஆட்சிக்கு வரப்போறாரா, பங்கு பணம் வரப்போகுதா, கூட்டணி அமைக்க போறீங்களா, வாக்கு கேட்டாரா, 8% ஆனால் பேரத்தை அதிகம் பேசலாம்னு நினச்சிருக்காரு என்னைக்காவது?
தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காருல்ல.
எதுவுமே ஆகலை. ஆமாங்க, யாருக்கு? அவருக்காகவா? அவருக்காகவா? நீங்க மறுபடியும் எப்பொழுதுமே யோசிக்கணும், தனக்காகவா செஞ்சார் அவரு? அது இப்ப என்னன்னா, ராஜாஜிக்கு எதிராக காமராஜ் இருந்ததுனால் காமராஜ் ஆதரிச்சாரு. காமராஜை விட்டுவிட்டு இவர்கள் மறுபடியும் ராஜாஜியோட சேர்ந்து கூட்டணி அமைக்கிறாங்களே, காமராஜ் ரொம்ப தீவிரமா ஆதரிச்சாரு. ஆனா ஆட்சி அமைத்த அண்ணா அன்று இரவே ராஜாஜியை கைவிட்டுட்டு பெரியார்ட்ட வந்து இந்த ஆட்சி உங்களுக்கான ஆட்சி, உங்களுடைய ஆட்சின்னு சொன்ன உடனே அப்ப 67 தொடங்கி 72 வரைக்கும் அவருடைய மறை 73 வரைக்கும் திமுக தீவிரமா ஆதரிச்சாரு. அவர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த தேர்தலில் யாரை எதற்காக ஆதரிக்கிறோம், காரணம் என்ன, இன்னைக்கு முன்னாடி இருக்க பிரச்சனை என்ன பிரச்சனை, யாரை எதிர்க்கிற தேர்தல்,
இல்ல, அதற்கு இடையிலேயே கழகத்துக்காரனை நம்பாதீங்கன்னு சொல்றாருல்ல.
அது தாங்க சொல்றேன். ஒவ்வொருத்தரும் சொல்லிருக்காரு. நீங்க திருப்பி சொல்ற மாதிரியே தான் இன்றைக்கு பேசிய seeman அன்றைக்கு அதை பேசினாரு. சக்கரம் பின்னோக்கி சொல்லுகிறதே மாதிரி பெரியாரின் சக்கரம் எப்பொழுதும் முன்னோக்கி தான் சொல்லிட்டு இருக்கு. அது மாறி இருக்காரு அதுல இருந்து. ஆனா மாறியதற்கு ஏன் அன்னைக்கு அதை சொன்னேன், ஏன் இன்னைக்கு நான் அதை சொல்றேன், அதுக்கு விளக்கம் சொல்லுவாரு. அவதூறு சொல்ல மாட்டாரு. எப்ப அவதூறு சொல்லியிருக்காரு அவரு? காந்தியை பத்தி அவ்வளவு கடுமையா இரட்டை வாக்குரிமை பிரச்சனையில காந்திக்கும் அம்பேத்கரும் பிரச்சனை ஏற்பட்ட பொழுது எல்லா தலைவர்களும் காந்தி உண்ணா நோன்பு இருந்துட்டாரு, எல்லாரும் போய் அம்பேத்கரை வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க, காந்தி சாக போறாரு, நீங்க விட்டு கொடுங்கன்னு சொல்றாங்க. அப்படி இருந்த பொழுது இல்ல ஒடுக்கப்பட்டவர்கள் நலனா ஓர் உயிரான்னு கேள்வி வந்துச்சுன்னா அந்த ஒரு உயிர் முக்கியம் இல்லைன்னு சொல்லி அம்பேத்கர் பக்கம் அவ்வளவு வலுவா நின்னவர் பெரியார் தான் நின்னாரு. காந்திக்கு எதிராக நிக்கிறதா அப்படின்னு தேசமே மயங்கிய பொழுது இல்ல இது என்ன இஷ்யூ, அந்த இஷ்யூல யார் பக்கம் நிக்கணும், நம்ம ஒடுக்கப்பட்டவன் பக்கம் நிக்கணும் அப்படின்னு சொன்ன ஒரே ஒருத்தர், அம்பேத்கருக்கு துணை நின்ற ஒரே ஒருத்தர் பெரியார் ஒருத்தர் தான் இந்திய தலைவர்கள்ல. அதே பெரியார் ஒரு உயிர் முக்கியம் இல்லை, காந்தியின் உயிர் முக்கியம் இல்லைன்னு சொன்ன பெரியார் RSS காந்தியை கொன்ற பிறகு எல்லாரும் ஷாக்கில் அமைதியா இருந்தாங்க அவ்வளவு பேரும்.
பெரியார் தான் முத முதல்ல அதுக்கு தலைப்பு போட்டவர், காந்தியை கொன்றது ஒரு ஊதாரி பாப்பான்னு போட்டுவிட்டு அடுத்த நாள் இந்த நாட்டுக்கு காந்தி நாடுன்னு பேர் வைக்கணும்னு சொன்னவர் அதே பெரியார் தான்.
இல்ல
பெரியார் வந்து அன்னைக்கு சொன்னாரே, காந்தி ஒரு உயிர் போகட்டும்னு சொன்னாரே, சொன்னவர் அன்னைக்கு காந்தி நாடு பேர் வைக்கலாம்னு சொன்னாவனா அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து நம்ம வந்து அறிவு குறைவுனால பேச அர்த்தம்.
இல்ல அந்த முரண்பாட்டை தானே seeman சொல்றாரு.
அந்த முரண்பாடாது இவ்வளவு. அதாவது அது என்ன இஷ்யூ? அம்பேத்கர் பக்கம் எப்ப நிக்கணும்? காந்தி முக்கியமா அம்பேத்கர் முக்கியமா? அம்பேத்கர் எதை பேசுகிறார் அப்படிங்கும்போது காந்தி முக்கியம் இல்லை, அம்பேத்கர் பேசுற இஷ்யூ தான் முக்கியம். ஆனா இன்னைக்கு காந்தியை கொன்னது யாரு? ஒரு ஊதாரி பாப்பா, ஒரு RSS. அப்ப அதை முதல்ல வெளிச்சம் போட்டு காட்டணும். வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டு அதன் முக்கிய செய்தி அது என்னன்னா, இது வந்து இந்து இஸ்லாமிய பிரச்சனையா மாறக்கூடாது. காந்தியை கொன்னது இன்னொரு பாப்பாங்கிற செய்தின்னு சொல்லணும் தலைப்பு செய்தியில. அடுத்த நாள் 1000 இருந்தாலும் மாற்று கருத்து இருந்தாலும் காந்தி என்பவர் இந்த தேசத்தை வாழ்விக்க வந்த மகான் இல்லையா? அப்படிங்கும் போது இந்த நாட்டுக்கு காந்தி நாடுன்னு பேர் வைங்கன்னு சொல்றது அதே பேர். இது பேர் முரண் இல்லை, இதுக்கு பேர் வளர்ச்சி. ஒருத்தர் முன்னோக்கி சிந்திக்கிறாரு. இதை நீங்க இதை வச்சுக்கிட்டு தனித்தனியா இந்த வரலாறு என்ன, எந்த பேஸ்ல எந்த கான்டெக்ட்ல பேச புரியா வச்சுட்டுதுன்னா பெரியாரை புரிந்து கொள்ளவே முடியாது. இவர்களை போன்ற பேசுவது நல்லது. தொடர்ச்சியா முதல்ல 15 நாள் அது பேசிட்டு இருக்கும்ல, இது ஒரு அயற்சி தர்ற விஷயம். இது நல்லதுதான். இன்னமும் அபத்தங்களை பேசட்டும்னு நான் சொல்றேன். அதெல்லாம் அதனால எல்லாம் பெரியார் வீழ்ந்து விட மாட்டார். இவர்களுக்கு அந்த அச்சம் இருக்கு. அதனாலதான் 52 வருஷம் முன்னாடி செத்து போன ஒரு ஆளை திருப்பி திருப்பி சண்டை கூப்பிட்டே இருக்காங்க இவங்க. இங்கே எல்லாரும் தமிழ்நாட்டு மக்கள் வெறுமனை சிரிச்சுக்குவாங்க, எல்லாத்துக்கும் சிரிச்சுக்குவாங்க. இதை வந்து ரொம்ப கவனமாக பார்க்குறாங்களா, வேடிக்கை பார்க்குறாங்களா அப்படின்னா ஆமாம், வேடிக்கை பார்க்குறாங்க. எப்படின்னா, பேருந்துக்கு காத்திருக்க ஒருத்தன் கீரிக்கு பாம்புக்கு சண்டை விட்டா கொஞ்ச நேரம் அந்த பக்கம் போய் பார்ப்பேன்னு பார்ப்பான். ஏன்னா அந்த கூத்தாடி நல்லா கத்துறான், நல்லா வித்த காட்டுற மாதிரி பேசுகிறான், கலகலப்பாக இருக்குது. நம்ம காசு ஒன்றும் செலவழிக்க போகிறது இல்லை, பஸ் வரக்கு இன்னும் 15 நிமிஷம் ஆகும், அதில் வேடிக்கை பார்ப்பேன்னு. தேர்தலுக்கு இன்னும் 1.5 வருஷம் இருக்குது, அதுக்குள்ளே இந்த கத்து கத்துறானே ஒருத்தன் போய் பார்ப்போன்னு பார்த்துட்டு வர்றான். நீங்கள் தேர்தல் வரட்டும் சார், 2026 தேர்தல் வரட்டும். திமுக சொல்வதை போல 200 வெல்வார்கள் அவர்கள். இவர்கள் பேசுவதெல்லாம் நல்லது, 200 மேல கூட்டுவதற்கு இது பயன்படும். ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் இங்கே இருக்க பெண்கள் படித்ததற்கு பெரியார் தான் காரணம். அது இந்த பெண்களுக்கு மிக தெளிவாக தெரியும்.
பெரியார் மட்டுமே காரணமா?
இல்லை, பெரியார் காரணம். திருப்பி திருப்பி சொல்ற, தொடர்ச்சியாக தன் வாழ்நாள் முழுமையாக சஸ்டைண்டா அந்த வேலையை பார்த்த பெரியார் தான். ஒரு காலகட்டத்துக்கு இல்லை, எடுத்த வேலை முடிகிற வரைக்கும் கடைசி நாள் வரைக்கும் கூட்டம் என்ன சொல்றாரு, ஐயையோ நான் இந்த அவப்பெயரோட உங்களை விட்டுட்டு போறேனே, உனக்கு மேல இருந்த சாதி இழிவை என்னால் நீக்க முடியலையே அப்படிதான் விம்முறாரே ஒழிய அவர் ஆமா நான் தடத்துட்டேன்னு சொல்லலை. அவர் நான் சொல்றேன் பெரியார் மட்டுமே இல்லை, நிறைய பேர் வேலை பார்த்துருக்காங்க. எல்லாரும் அவரவருக்கு முடிஞ்ச அளவு வேலை பார்த்துருக்காங்க. ஆனால் சஸ்டைண்டார், தொடர்ச்சியாக எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம தன் உடல் எவ்வளவு நோயுற்ற பொழுதும் எவ்வளவு சிக்கல் இருந்த பொழுதும் அதை தொடர்ச்சியா செஞ்ச ஒரே ஒருத்தர் யாருன்னா பெரியார். அதை யாரெல்லாம் செய்ய வந்தாங்களோ அவங்க எல்லாரும் கூட பக்கத்துல. அதனாலதான் வ.உ.சி அவ்வளவு பாராட்டுறாரு. வ.உ.சி வந்து தியாகத்தின் உச்சம். அவ்வளவு பெரிய செல்வந்தர் பெரியார் போலவே அந்த குடும்பத்துல செல்வந்த குடும்பத்துல வந்து ஒரு கப்பல் கம்பெனியை கட்டி அவ்வளவு சிரமப்பட்ட ஒருத்தர். அவரு வ.உ.சி சொல்றாரு, பெரியார் படத்தை திறந்து வச்சுட்டு இந்த படத்தை எல்லாரும் வீட்டுல வச்சு கும்பிடுங்கிறாரு.
நான் கேட்கிறேன், வஉசியோட நீங்க பெரிய அறிவாளியா? வஉசியோட பெரிய தியாகம் பண்ணீங்களா?
இல்ல வஉசி ஒரு சிபாரிசு கடிதம் கேட்கிறாரு பெரியார் கிட்ட.
அதான்
சிபாரிசு கேட்டாருன்றதை நீங்க பிரேம் போட்டு மாட்டி வச்சிருக்கீங்களே, என்னுடைய முப்பாட்டனை நீங்க அசிங்கப்படுத்துறீங்கல்ல?
அதை தாங்க. ஐயோ, அந்த வஉசி தாங்க சொல்றாரு, பெரியார் படத்தை ஃப்ரேம் போட்டு வீட்டில் வச்சுக்கணும். அதை கேளுங்க உங்க முப்பாட்டன் சொன்னதை. வஉசி எனக்கு முப்பாட்டன் இல்லையா? உங்களுக்கு மட்டும் தான் முப்பாட்டனா? வஉசி அதே முப்பாட்டை தான் சொல்றாரு, இந்த முப்பாட்டை படத்தை போட்டோ போட்டு ஃப்ரேம் பண்ணி வைங்கன்னு. வஉசியோட பெரிய ஆளா நீங்க? வஉசிக்கு மேல உங்களுக்கு வந்து மண்டையில மூளை வழுந்துருச்சா? அதனால நீங்க எப்பொழுதும் ஒப்பீட்டளவில் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா இது தேவையில்லாம ஒருத்தரை பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும். இதை போன்ற ஆட்கள் வேற வேற இடத்துல வந்து பல தீப்பண்டர்லாம் சேர்ந்து பேசுவது நல்லது. பேச பேச பெரியார் என்பவர் இங்க நீடிச்சிருப்பார். காரணம், பெரியாருடைய தேவை இன்னும் இருக்குல்லங்க. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுடைய உயர்கல்வியில இந்தியாவிலேயே நம்ம தான் முதல் மாநிலமா இருக்கோம். எப்படி வந்தோம் இங்க? இந்த 75 வருஷத்துல எங்க இருந்தோம்? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அதையெல்லாம் இந்த பெண்களுக்கு, நலன் பெற்றவர்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு ஒரு வீட்டில் கூட வீட்டுக்கு விளக்கான பெண்ணு தங்குவதற்கு தனி அறைன்னு ஒன்று இல்லைல்ல, இருக்கா?
இல்ல.
இருந்துச்சு இல்லை 50 வருஷம் முன்னாடி எல்லா இடத்துலையும் இருந்துச்சுல்ல. எப்படி மறந்துச்சது? சட்டம் போட்டா மறைச்சோம், சட்டம் போட்டாங்க ஒழிச்சோம், பச்சை மட்டையில அடிச்சா ஒழிச்சோம், என் கையில் அந்த நிலம் சிக்குனுச்சு அன்னைக்கு நான் என்ன செய்வேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒழிச்சோம். படிக்க வச்சு ஒழிச்சோம், அந்த பெண்ணுக்கு கல்வியை கொடுத்து ஒழிச்சோம். பெண்ணுக்கு கல்வி கொடுப்பதன் மூலமாக பெண்ணுக்கு பிறந்த ஆணுக்கு கல்வி வந்து சேர்ந்துச்சு இல்லையா? ஒரு பெண் படித்தது என்பது அந்த குடும்பம் படித்ததுக்கான சமம். அதன் விளைவாக இன்னைக்கு பெண் மாதவிடாய் காலத்துல தனி அறையில் இருக்க வேண்டியது இல்லை, இருட்டறையில் இருக்க வேண்டியது இல்லை அப்படின்னு ஆக்கணும் நம்ம இல்லையா? அப்ப இது அந்த பெண்ணுக்கு தெரியும், இது இந்த தமிழ்நாட்டு குடும்பத்துக்கு தெரியும். இங்க அத்தி வர்றது வந்தா 5 லட்சம் பேர் போய் பார்க்க போவான், அதெல்லாம் அவனுக்கு ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆனா தேர்தலில் வந்தா பெரியார் என்ன சொன்னாலும் கேட்டு தான் ஓட்டு போடுவான். அதனால இது நல்லது, இது போட்டு தொடர்ந்து பேசட்டும். இவர்கள் இந்தையே பிரச்சாரம் முன்னெடுக்கட்டும். எல்லா இடத்துலையும் போய் பெரியாருங்கிற பிம்பத்தை அவங்க உடைக்க முயற்சி பண்ணணும். உடைக்க உடைக்க பின்னாடி வர்றவன் படிக்க தொடங்குவான். படிக்க தொடங்கும் பொழுது இவர் ஏன் சொன்னார், இந்த காலகட்டத்தில் சொன்னாரா அப்படிங்கிற ஆச்சரியம் இருக்கு இல்லையா? அந்த ஆச்சரியத்தில் மீண்டும் எல்லோரும் பெரியாரின் பாதையவே தொடருவார்கள். அப்படி ஒரு தொடர்ச்சி நகர்த்த விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
<laughs>